விடுபட்ட தகுதி வாய்ந்த பெண்களுக்கு விரைவில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் தகவல் தொழில்நுட்பத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் பேசிய கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் உறுப்பினர் ஈஸ்வரன் இதுகுறித்த கோரிக்கையினை முன்வைத்தார். இதற்கு பதிலளித்த அமைச்சர், மக்களுடன் முதல்வர் திட்டம் நான்காவது கட்டமாக ஜூன் மாதம் ஒன்பதாயிரம் இடங்களில் நடைபெறவுள்ளது. அப்போது விடுபட்ட தகுதி வாய்ந்த பெண்கள் மகளிர் உரிமைத் தொகை பெற விண்ணப்பம் செய்தால் விரைவில் அவர்களுக்கு வழங்கப்படும் என்று தெரிவித்தார்.
மக்களுடன் முதல்வர் என்ற அந்த திட்டத்தின் அடிப்படையில் ஆக அந்த பணியை பொறுத்தவரையில் வருகிற ஜூன் மாதம் நான்காம் கட்டமாக அந்த மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் அடிப்படையில் அந்த கோரிக்கைகளை ஏற்கக்கூடிய கோரிக்கைகளை கேட்கக்கூடிய அந்த பணியை தொடங்க இருக்கிறோம். அப்படி தொடங்கப்படுகிற நேரத்தில் ஒன்பதாயிரம் இடங்களில் அது நடைபெறவிருக்கிறது. அப்படி நடைபெறுகிற போது இந்த கலைஞர் உரிமை தொகை யார் யாருக்கு விடுபட்டு போயிருக்கிறதோ அவர்கள் முறையாக விண்ணப்பித்தால் நிச்சயமாக விரைவில் அதுவும் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.